அடேங்கப்பா.
ஏய், கடைசியா வர்றவன் சேம்பரை க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க.
ஆ சரிப்பா மொட்டை.
அடேங்கப்பா, நெசமாவே இந்த இடம் பிரம்மாண்டமா தான் இருக்கு. கோபால் சார், எங்களை மன்னிச்சிருங்க சார், தெரியாம உங்களை யாசி புட்டோம். அட விடுங்க சாமி, எல்லாம் பதட்டத்துல நடக்கிறது தானே. சரி சரி, எல்லாரும் உள்ள வாங்க உள்ள வாங்க. ஏமா ரொம்ப இருட்டா இருக்குது, எல்லாரும் பார்த்து மெல்ல வாங்க, கீழே கீழே விழுந்து கிடக்காதிய.
ஏ ஆண்டவா, இருட்டுக்குள்ள ஒண்ணுமே தெரியலையே.
நில்லுங்கம்மா, லைட்டு போடுறேன். ஏமா, நாம எல்லாரும் இங்க இருக்கிற வரைக்கும் நம்மளை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. எங்களை மன்னியுங்கள் அரசே, நாங்கள் கிட்டத்தட்ட அனைத்து இடங்களிலும் தேடிவிட்டோம். ஆனால் நீங்கள் கூறிய இந்த குடும்பம் எங்களுக்கு தென்படவில்லை.
என்னது, இந்த குடும்பத்தை கண்டுபிடிக்க முடியலையா? இவ்வளவு எலும்புக்கூடு வீரர்களிடமிருந்து தப்பித்து அந்த குடும்பம் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறது?
இந்த மூணு அரச ஆவிகளும் இங்க இருக்கிறது தான் இதுகளுக்கு பாதுகாப்பு.
என்னது பாதுகாப்பா? ஏண்டா வெள்ளத்துண்டு வெள்ளச்சாமி, எங்களை இந்த கொசு கடியில கடிக்க விடுறதுதான் உனக்கு பாதுகாப்பான இடமாடா?
வெளியே வர்றதுக்கே பயப்படுற பயந்தாங்கோழிகளுக்கெல்லாம் இந்த கொசுக்கடி தான் கரெக்ட்.
ஆமா, இவன் பெரிய வீர தீர சூரன். ஏண்டா நீங்களே பயந்து போய் தான் ரயில்வே ஸ்டேஷன் செப்டிக் டேங்குக்குள்ள ஒளிஞ்சு கிடக்குறிய, இதுல எங்களை சொல்றியா?
யாய் நிறுத்துடா நிறுத்துடா. இந்த மாதிரி குண்டக்கா மண்டக்கன்னு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பிறகு இந்த கண்ணாடியை தூக்கி ரயில்வே ஸ்டேஷன் மேல வச்சிருவேன். அப்புறம் அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட மாட்டி தேங்காய் சட்னியா மாறிடுவா. அந்த பயம் இருக்கட்டும். ஆளு 2 அடி இருக்கிறான், வாய் 10 அடி இருக்குது. எம் புள்ள எலும்புமா எலும்பு. ஏமா சொக்கியால தாமா நாம அம்புட்டு எலும்பு கொடுக்க கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கோம். நம்ம எல்லாரையும் காப்பாத்திட்டு இவ இன்னும் கண்ணு முழிக்காம கிடக்காளே.
அட கோவாலு, அந்த ரேடியோ பொட்டியில கந்த சஷ்டி கவசம் போட்டு விடு.
ரேடியோ பொட்டியா? இது ரேடியோ பொட்டி இல்லம்மா, டிவி.
என்னது டிவியா? அப்பா என்னப்பா டிவிக்கு மாட்டு கொம்பு முளைச்சிருக்குது?
இது ஒரு ஓல்டு ஸ்டேஷன் மாடல் டிவி. இந்த ஓல்டு டெலிவிஷன் டிவியை நாங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணி மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம்.
மாட்டு கேசனோ இல்ல மொட்டை கேசனோ ஏதோ ஒண்ணுடா. ஆனா இந்த டிவில செத்த பாக்கியலட்சுமி சீரியல் போட்டு விடுடா மொட்டை, கொஞ்ச நேரம் பார்க்கணும்.
பாக்கியலட்சுமி சீரியலா?
ஆமாடா, சீக்கிரம் தான் போட்டு விடா. நேத்து வேற என்ன நடந்துச்சோ தெரியல.
யாய் கிழவி, உலகத்துல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது, உனக்கு பாக்கியலட்சுமி சீரியல் தான் முக்கியமா? ஏதாச்சும் நியூஸ் சேனல்ல வேர்ல்டு நியூஸ கவர் பண்றாவலான்னு பாப்போம். வாவ், இந்த நிலைமையிலயும் ஒரு நியூஸ் சேனல் இருக்குதா?
வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் கார்ட்டூன் செய்திகள். வணக்கம். உலகத்தில் உள்ள பெரும்பாலும் மக்கள் எலும்புக்கூடுகளின் கைகளில் சிக்கிக்கொள்ள எமது தமிழ் கார்ட்டூன் செய்திகள் நியூஸ் சேனல் மட்டும் நாங்கள் உருவாக்கிய ரகசிய அண்டர் கிரவுண்ட் மூலியமாக செய்திகளை உடனுக்குடன் பரப்பிக் கொண்டிருக்கிறோம். எனவே எமது தமிழ் கார்ட்டூன் செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய முக்கிய செய்திகள். நமது உலகத்தையே ஒரு மர்மமான சிகப்பு கிரகம் சூழ்ந்துள்ளது. அதே சமயம் பூமிக்கு அடியில் இருந்து பல கோடிக்கணக்கான எலும்புக்கூடு வீரர்கள் வெளியே வர, அந்த எலும்புக்கூடு வீரர்கள் நமது மனித குலத்தையே அடிமைப்படுத்த எண்ணுகின்றனர். இதனை எதிர்த்து உலகத்தில் உள்ள பல்வேறு நாட்டுகளின் இராணுவ வீரர்கள் ஒன்று சேர்ந்து அதனை தீர்த்து கட்ட முடிவு செய்தனர். அந்த திட்டத்தின் பெயர் ஆபரேஷன் ஸ்கெலிட்டன் என பெயர் வைத்தனர். அந்த போரின் போது நடந்த முக்கிய சிசிடிவி காட்சிகள் எமது சேனலுக்கு கிடைத்துள்ளது. அதனை கண்டு காணவும்.
Hello soldier 11A, are you there? Are you there? Yes sir, I am audible, I am here. Soldier number 11A, வெடிகுண்ட கரெக்டா வச்சிட்டியலா? எஸ் சார், பாம கரெக்டா வச்சிருக்கிறோம். எலும்பு கூடு வீரர்கள் கிட்ட வந்ததும் பாமை ஆக்டிவேட் பண்ணி எல்லாரையும் வெடிக்க வச்சிருவேன் sir. They are approaching. Bomb blast in 10 seconds. 3, 2, 1, blast! <laughs> Sir, நாம எலும்புக்கூடு வீரர்களை அழிச்சிட்டோம். Operation skeleton is success.
Oh my God sir, நாம 10 பேரை அழிச்சோன்னா அவனுங்க 1000 பேரை பூமி கடையில இருந்து வாரானுவ. அவனுங்களை நம்மளால சமாளிக்க முடியாது. Our planet is under skeletons control. We are very sorry sir.
வெடிகுண்டுகள், அணு ஆயுதங்கள், ஜெட் போர் விமானங்கள் இதை அனைத்தும் பயன்படுத்தியும் கூட நமது இராணுவ வீரர்களால் எலும்புக்கூடு வீரர்களை அழிக்க முடியவில்லை. எலும்புக்கூடு வீரர்களை சமாளிக்க முடியாமல் உலக இராணுவ வீரர்கள் தடுமாறுகின்றனர். ஏ ஆண்டவா, ராணுவ படையாலேயே தோக்கடிக்க முடியலன்னா சாதாரண மக்களால நாங்க என்ன செய்வோம்? எங்க எல்லாரையும் அப்ப யார்தான் காப்பாத்துவா? மற்றும் இது ஒரு செய்தி இருக்க, மற்றொரு சுவாரஸ்யமான செய்தியாக கைது செய்யப்பட்ட நமது மனித குல மக்களை எலும்புக்கூடு வீரர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை ஆராய எமது சேனல் சார்பாக ஒரு ட்ரோன் கேமரா அங்கே அனுப்பப்பட்டது. அந்த ட்ரோன் கேமரா மூலியமாக எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகள் இதோ உங்களுக்காக.
யம்மா யம்மா, நம்ம வீடுமா? இந்த மனுஷங்களை நம்ம வீட்ல அடைச்சி வச்சு என்ன செய்யறானுவ?
என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சீக்கிரம் சீக்கிரமாக வேலை நடக்கட்டும்.
எம்மாடி சுதாவா?
சீக்கிரம் வேலை நடக்கட்டும், சீக்கிரம்.
ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. யம்மா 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 யம்மா, அப்பா அம்மம்மம்மா. நீங்க சொன்ன மாதிரியே 30 குடம் தண்ணிய மோந்துட்டு வந்துட்டேன். ஆமா, வாயே இல்லாம எப்படி தண்ணி குடிக்க போறீங்க?
முட்டாளே, தண்ணீர் எமக்கு இல்லை, காங்கிரீட் கலவையில் ஊற்று.
பாத்தீங்களா டீச்சர், எலும்பு கூடுகளுக்கு மண்டையில மூளை இல்லைன்னு பார்த்தா நம்மளையே வேலை வாங்கி வீடு கட்டுறானுங்க.
இது வீடு அல்ல, எமது எலும்புக்கூடு அரசருக்கு அரச மாளிகை கட்டுகிறோம்.
சரி சரி, என்னத்தையோ கட்டுங்க. நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து படுத்து தூங்கிட்டு வரேன். ஏய் ஏய், ஏன் அடிக்கிறீங்க? அதான் நீங்க கேட்ட 30 குடம் தண்ணியையும் மோந்துட்டு வந்துட்டேனே.
30 குடமா? நீ 20 குடம் தண்ணீர் தான் எடுத்து வந்தாய்.
பொய் சொல்லாதீங்க, நான் 30 குடம் தண்ணியையே மோந்துட்டு வந்தேன்.
முட்டாளே, உனக்கு கணக்கு தெரியாது. நீ 20 குடங்கள் தான் மோந்து வந்துள்ளாய்.
ஏய் எலும்பு கூடு, நான் இந்த ஏரியால கணக்கு டீச்சரா வேலை பார்க்கறேன். ஒரு கணக்கு டீச்சர் கிட்டயே கணக்கு தப்புங்கிறியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
என்ன சொன்னாய்?
மன்னிச்சிருங்க, தெரியாம ப்ளோல பேசிட்டேன்.
போ, போய் மீதமுள்ள 10 குடங்கள் தண்ணீரை மோந்து வா.
மறுபடியுமா? சோறு தண்ணி இல்லாம இந்த மனுஷங்களை இப்படி கொடுமைப்படுத்துறானுவளே.
ஏய், நீ என்ன வேடிக்கை பார்க்கிறாய்? வேலையை ஆரம்பி.
சரி சரி. சுபின் கண்ணா, சுபின் கண்ணா, கவின் கண்ணா, கொண்டாங்கம்மா. மம்மி மம்மி, செங்கல தூக்குனது தலை வலிக்குது மம்மி. ஆமா மம்மி, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல மம்மி. அட பாவிகளா, பச்சை பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம இப்படி வேலை வாங்குறானுவளே. என் வயிறெரிஞ்சு சொல்றேன், இந்த எலும்பு கூடெல்லாம் அழிஞ்சு போவானுவ. அட பாவமே, பச்சை பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம இப்படி கொடுமைப்படுத்துறானுவளே.
அழுதது போதும், சீக்கிரம் போய் மீதமுள்ள செங்கலை எடுத்து வாருங்கள். கோட்டையை சீக்கிரம் கட்டியாக வேண்டும்.
நீங்களாம் உருப்படவே மாட்டீங்கடா.
இதுக்கு மேல என்னால வேலை செய்ய முடியாது. சுக்கி, எங்கப்பா இருக்க? காப்பாத்துப்பா.
அட பாவமே, பூமாரியையும் கொடுமைப்படுத்துறானுவளா?
சுக்கி, காப்பாத்துப்பா. சுக்கி, சுக்கி.
பூமாரி, என் புள்ளா எழும்பிட்டியாமா? பூமாரி,
சுக்கி, காப்பாத்துப்பா, காப்பாத்துப்பா, காப்பாத்து.
இவங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா அழிச்சிடுறேன்.
தலைவனே.